வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பிரபல யூட்யுபர் ராகுல் டிக்கி சாலை விபத்தில் இறந்துட்டார். பிரபல யூட்யுபர் ராகுல் டிக்கியை நம்மள பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் ஒரு யூட்யுபர். அவர் நிறைய காமெடியெல்லாம் பண்ணியிருக்காரு. அவருக்கு இன்ஸ்டாகிராமில் 8 லட்சம் பார்வையாளர் இருக்காங்க. யூடியூப்பில் 4 லட்சம் பார்வையாளர்கள் இருக்காங்க. ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையத்தை சேர்ந்தவர் ராகுல் டிக்கி. இவருக்கு 27 வயதாகுது. இவர் பைக்கில் வேகமாக போய்கிட்டு இருக்கும்போது சாலை தடுப்பில் மோதி விபத்து நடந்ததாகவும், ஹெல்மெட் போடாததால் தலையில் பலத்த காயமடைந்து பலியானதாக காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிறது. இந்த ராகுல் ரொம்ப சின்ன பையன். இந்த பையனுக்கு இந்த கோர விபத்து நடந்து இருக்கக்கூடாது. ரொம்ப டேலண்டான பையன். ஷார்ட்ஸில் இவனோட காமெடியெல்லாம் பார்த்துருக்கேன். நான் மட்டும் இல்லை, நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சீரியஸான காட்சியை கூட நகைச்சுவையாக நடித்து காட்டி சிரிக்க வைப்பான். நகைச்சுவை மூலமாக நம்ம எல்லாம் சிரிக்க வைத்தவர் வாழ்க்கை ரொம்ப சோகமானதுன்னு அவருடைய பேட்டியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சாதாரணமாக சொல்லுவாங்க, நகைச்சுவை நடிகர் வாழ்க்கை ரொம்ப சோகமானதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சார்லி சாப்ளினை சொல்லலாம். நம் தமிழ்நாட்டிலே பார்த்தோம்னா நம்ம ஆச்சி மனோரமா அவர்களை சொல்லலாம். சுமார் 1000 படங்களுக்கு மேலே நடித்து நம்ம எல்லாம் சிரிக்க வச்சவங்க, கின்னஸ் சாதனை படைச்சவங்க. அவங்க குழந்தையாக இருக்கும்போதே அவங்களோட அப்பா விட்டுட்டு போயிடுறாரு. அவங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை பிறந்த உடனே அவங்களுடைய கணவரும் விட்டுட்டு போயிடுறாரு. இவ்வளவு கஷ்டத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு மக்களை சிரிக்க வச்சவங்க ஆச்சி மனோரமா. ராகுலும் அப்படித்தான். மனசுக்குள்ள கவலை இருந்தாலும் காமெடி பண்ணி எல்லோரையும் சிரிக்க வச்சுக்கிட்டு இருந்தான். சொல்வதெல்லாம் உண்மையில் சீரியஸாக பேசுகிறதையெல்லாம் காமெடியாக செஞ்சு மக்களை சிரிக்க வைப்பான். இது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சேனலுக்கு அந்த தம்பி பேட்டி கொடுத்துருந்தாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் ஈரோடு தான். பாலிடெக்னிக் பண்ணும்போது வீட்டில் ஒரு பிரச்சனை, அப்பா சரியில்லை, என்னையும் அம்மாவையும் விட்டுட்டு வேறு வேறு ஃபேமிலியோடு போயிட்டதாக சொல்லியிருப்பான். அப்பா போயிட்டதால் என்னால் படிப்பை கண்டினியூ பண்ண முடியலை, பாலிடெக்னிக் படிக்கிறதை பாதியிலே நிறுத்திட்டேன்னு சொல்கிறாரு. அந்த சமயத்தில் என்னென்ன வேலை கிடைச்சிதோ அந்த வேலையெல்லாம் செய்தேன். செப்பல் கடையில் வேலை செய்திருக்கேன், ட்ரைனேஜ் கூட க்ளீன் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாரு. அப்பா எங்களை விட்டு போனபோது நாங்கள் இருக்கோம்னு யாருமே எங்களுக்கு சொன்னதில்லைன்னு ராகுல் சொன்னபோது துக்கம் நெஞ்சை அடைக்கிற மாதிரி சொல்வார். அதை பார்க்கும்போது இந்த பையன் வாழ்க்கையில் இவ்வளவு வலி இருக்கேன்னு தோணும். ராகுல் பேச்சில் என்ன தெரியுதுன்னா, அவனோட அம்மாவை நல்லா பார்த்துக்கணும். அம்மா மேலே ரொம்ப பாசமாக இருந்த பையன். ஒரு அவார்டு ஃபங்க்ஷனுக்கு என் அம்மா கூட்டிகிட்டு போய் அவங்க கையாலேயே நான் அவார்டு வாங்கினேன். அதை என் அம்மா ரொம்ப பெருமையாக நினச்சாங்க. அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு சொல்கிறாரு. என் அம்மாவுக்கு நான் சொந்தமாக ஒரு வீடு வாங்கி தரணும். அம்மா வீட்டை விட்டு எங்கேயும் போனதில்லை. அம்மாவுக்கு உடம்பும் சரியில்லை. அப்படி இருந்தும் வேலைக்கும் போய்கிட்டு என்னையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. குடிசை வீடாக இருந்தாலும் என் வீடுன்னு அம்மா சந்தோஷப்படணும்னு ராகுல் அந்த பேட்டியில் சொல்லியிருந்தார். அம்மா மேலே இவ்வளோ பாசம் வச்சுருந்த இந்த பையனுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம்தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க.
பைக் ஓட்டுற எல்லாருக்கும் நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செய்து ஸ்பீடாக போகாதீங்க. முக்கியமாக ஹெல்மெட் போடாமல் போகாதீங்க. பிள்ளைகளை இழந்துட்டு பெற்றவங்க தவிக்கிற தவிப்பு ரொம்ப கொடுமையானது. அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த வேதனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த ராகுல் குடிச்சிட்டு இருந்ததாகவும் சொல்கிறாங்க. தயவுசெய்து குடிச்சிட்டு வண்டியை ஓட்டாதீங்க. பெற்றவங்களை நினச்சி பார்த்துட்டு நீங்கள் வண்டியை ஓட்டுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.